அண்ணா, நம்ம சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கிடாரி வந்துங்க முன்னாடி இருக்கிற கிடாரி வந்து ரெண்டு மாடு வந்து விற்பனை விற்பனை போடுறேங்க. இந்த முன்னாடி இருக்கிற கிடாரி வந்து ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வந்து போட்டிருந்தேன், வீடியோ போட்டிருந்தேன். ஒரு பத்து பத்துக்கு மேலேயே ஃபோன் பண்ணி கேட்டாங்க. பட் இன்னும் விலை முடியலைங்க. ஆனால் மாடு இன்னும் இருக்குதுங்க, விற்பனை ஆகலை. இப்போ அசலூர்காரில் எப்படி கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு மாட்டுக்கு வந்து நாங்கள் எவ்வளோ வாடகை கொடுத்துருக்கிறது அப்படின்ட்டுலாம் ஃபோன் பண்ணி கேட்டாங்க. ஒரு அஞ்சாறு பேர் இல்லைங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு மாடு விற்பனை போடுறேங்க. ஒரு மாடு வந்து கன்று போட்ட மாடு, ஒரு மாடு வந்து சென மாடு. இந்த ஹெச்எப் வந்து தலையுதுங்க, ரெண்டு பல்லு. இது ஆல்ரெடி போட்டது இருந்தாலும் சொல்கிறேங்க. ரெண்டு பல் கிடாரிங்க. கன்று போடுறதுக்கு இன்னும் ஒரு நாலு நாள் ஆகுங்க. மடி ஃபுல்லாக வந்துருச்சுங்க. இனி மடி வைக்கும். மாடு ரெண்டுமே சுழி சுத்தமான மாடுங்க. இதெல்லாம் வந்து தேடி போய் வாங்க வேண்டிய மாடு ரெண்டுமே. அந்த மாதிரி மாடு ரெண்டு பாருங்கள். நாலு நாளைக்கு முன்னாடி இருந்ததுக்கு இப்போ நல்லா மடி வச்சிருச்சுங்க. இன்னும் ஒரு நாலு நாள் ஆகுது கிடாரி கன்று போடுறதுக்கு. இனி மடி ஃபுல்லாக வைக்கிங்க. இந்த மடியம் பார்த்தா மாடு ரெண்டு பல்லுன்னு சொல்ல சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு மடியாமல் இருக்குங்க. ஈத்து மாட்டுக்கு இருக்கிற மாதிரி. காம்பு நல்லா தூர தூர காம்புகோ. இனி தோல் சுருக்கு ஃபுல்லாக இருக்குதுங்க. கிடாரி குணம் பாருங்கள். அடி எடுத்து போய் வந்துக்கலாங்க. அந்த மாதிரி குணம் கிடாரி. குழந்த மாதிரி மாடு ரெண்டுமேங்க. அருமையான மாடுகோ. இந்த நாலு நாள் கன்று போட்டுருங்க. இதுவும் பாருங்கள். இப்போ அடுத்தது வந்து கன்று போட்ட மாட்டை பார்க்கலாங்க. இப்போ க வெடிக்காலையில் மாடு கன்று போட்டுச்சுங்க. ஏழு மணிக்கு கன்று போட்டுச்சு. இப்போ நஞ்சு சுத்தமாக போட்டுச்சுங்க. நஞ்சு போடுறதுக்கு மட்டும் மாடு கழுவணுங்க. நஞ்சு சுத்தமாக போட்டுச்சுங்க. நஞ்சு போட்ட வீடியோ இருக்குதுங்க. பாரு, இப்போ ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர் பாலை கறந்துங்க. பாலை கறந்து கண்ணுட்டிக்கு பாலை கொடுத்துங்க. இது வந்து ரெண்டாவது ஈத்துங்க. ஆறு பல்லுங்க. நீ பல்லு சேரலிங்க. ஆறு பல் கிடாரி. இது மாடு நாள் பெருங்குட்டான மாடுங்க. இது பிரீடு வந்து பியூர் ஜெர்சிங்க. பியூர் ஜெர்சிங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் மாடு வந்து பிரீடு மாடுங்க. கறவை திறன் பார்த்தா இது ஒரு பதினெட்டு படி இருபது லிட்டருக்கு வரையிலும் கறக்குங்க. தலையத்துலேயே பதினஞ்சு பதினாலு லிட்டர் நல்லா கறந்த மாடுங்க. கண்ணுக்குட்டி வந்து கிடாரி கண்ணுக்குட்டி போட்டிருக்குங்க. கண்ணு கிடாரி கண்ணுக்குட்டி, மாடு மாதிரி கண்ணுக்குட்டிங்க.
காம்பு பாருங்கள், நல்ல தூர தூர காம்பு, ஒரு அடிக்கு ஒவ்வொரு காம்புங்க. மாடு சுழி சுத்தம். மாட்டை பார்த்தாங்க, ரெண்டு மாட்டை பார்த்தாங்க, மாடு எங்கே வாங்கினீங்கன்னு கேட்கணுங்க. இந்த ரெண்டு மாடு எங்கே வாங்கினீங்க, என்ன விலையாகுதுன்னு கேட்கணுங்க. அந்த மாதிரி இருக்குங்க ரெண்டு மாட்டை பார்த்தா கொம்பு தலை வச்சனுங்க. மாடு ஒரு அழகு. மாட்டை பார்த்தவங்க எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாதுங்க. அந்த மாதிரி ரெண்டுமே. பாருங்க, பால் கறந்து காட்டுறேங்க. குணம்னு பார்த்தீங்கன்னா மாடு ரெண்டுமே குழந்த மாதிரிங்க. அடி எடுத்துகிட்டு போய் கொஞ்சம் கறக்கலாங்க. ஒருத்தர் ஒன்றும் பேசாதுங்க. ஆம்பளை பொம்பளை யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், கறந்துக்கலாம். அந்த மாதிரிங்க. பாருங்கள், ஒருத்தர் பிடிக்க வேண்டியதில்லை, குழந்தை போய் கொஞ்சம் கறந்துக்கலாங்க. பால் கறக்கிறக்கெல்லாங்க வச்சக்கால் மாடு மாற்றி வைக்காதுங்க. மாடு வாங்குறவங்களுக்கு கரை வீடியோ வேணும் அப்படின்னு கேட்டால் நான் பால் கறந்து வீடியோ எடுத்து போடுவோங்க. மாடு வச்சக்கால் மாடு மாற்றி வைக்காதுங்க. நீ மாடு வந்து நல்லா சுரவி இருக்குங்க. நீ சுரவையில் நல்லா வத்துச்சுன்னா கறக்கிறதுலையும் சூப்பராக இருக்குங்க. காம்பு நல்லா நீள நீளமாக இருக்குங்க. இதை விட காம்பு நல்லா நீளமாக இருக்குங்க. எப்போயே கறக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. காம்பு நல்லா நீளமாக தான் இருக்குது. இந்த சுரையில் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சதுன்னா நீ காம்பு நல்லா நீளமாக இருக்குங்க. மிஷினுக்கு கையில் கறக்கிறதுக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. ரெண்டுமே எந்த பிரச்சனையும் இல்லாத மாடுங்க. மேவுக்கு தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நாம் போடுற குறை தானுங்க. எது போட்டாலும் சாப்பிட்ருங்க. வரத்தட்டாகட்டு பச்சை மேவாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் சரிங்க. பாருங்கள், சென மாடு தானுங்க. அடி திருப்பி கொஞ்சம் கறக்கலாம். காம்பு இருக்கு, நாலு காம்பு பொறுக்கி வச்ச மாதிரி தூர தூர காம்புங்க. கருங்காம்பு இது. அந்த மாட்டுக்கு இருக்கிறது வந்து ஆப்பிள் காம்புங்க. அது பட்டன் காம்புன்னு சொல்லுவாங்க, ஆப்பிள் காம்புன்னு. அந்த காம்புங்க இது. ரெண்டு மாடு விற்பனைக்கு இருக்குங்க. யார் வேணாலும் கேட்டு வாங்கிக்காங்கண்ணா. கோயம்புத்தூர் இடிகரையில் இருக்குதுங்க இந்த மாடு ரெண்டு மாடு. யார் வாங்கிட்டு போனாலுமுங்க இந்த ரெண்டு மாடு எங்கே வாங்கினீங்கன்னு கேட்கணுங்க பார்க்குறவங்க. அந்த மாதிரி மாடுக்கு ரெண்டு. ஒன்று ஹெச்எப்புங்க, இன்னொன்று ஜெர்சி. ரெண்டுமே ஒரு நைன்ட்டி பர்சன்ட் பியூர் பிரீடுங்க. ரெண்டுமே மாடு ரெண்டுமே நைன்ட்டி பர்சன்ட் பியூர் பிரீடு ரெண்டுமே. நான் வீடியோ எப்படி எடுக்கிறேன்னு அப்படியே போட்டு இப்போ யூடியூப் போட்டுருவணுங்க. நான் வந்து எடிட் பண்ணுறதுல எதுவும் இல்லைங்க.